காலேஜில் மினிஸ்டர், மினிஸ்டர் மாப்பிள்ளை எல்லோரும் கூடியிருந்தனர். மினிஸ்டர் தன் முன் கருப்பு சீருடையில் நிற்கும் நூற்றுக்கணக்கான பேரை பார்த்து கொஞ்சம் வியர்த்தான். லெனின்: மினிஸ்டர் சார், பகல்ல பேசும்போது நாங்க ரொம்ப மரியாதையா நடந்துக்குவோம். ஆனா இருட்டிடுச்சு சார், எங்ககிட்ட மரியாதைய எதிர்பார்க்காதீங்க. என்ன ஆச்சு? எதுக்கு இவ்வளவு பேர் கூடியிருக்காங்க? மாப்பிள்ளை வேற இங்கே இருக்காரு. மாப்பிள்ளை: யோவ் யார்யா உனக்கு மாப்பிள்ளை? பொண்ணை பெத்து வச்சிருக்கான் பாரு. கார்த்திக் அமைதியாக பிரின்சிபல் அறையில் உட்கார்ந்திருக்க வெளியே எல்லாம் கூடி சத்தமாக இருந்தது. கார்த்திக் போன் எடுத்து காதில் வைத்து அங்கிள் நீங்க பாட்டி நல்லா இருக்கீங்க தானே? ஆறுமுகம்: நல்லா இருக்கோம். நல்ல வேளை சாந்தா இங்கே இருந்தாள். ஆனா ஒரே அழுகை சேமிச்சு வச்சிருந்த மூலிகை ஆராய்ச்சி டாக்குமெண்ட் எல்லாம் போச்சுன்னு. கார்த்திக்: நான் ஆள் அனுப்பி ஏதாவது தேறுமான்னு பார்க்கிறேன். இப்போ எதுக்கு கூப்பிட்டேனா நீங்க நந்தினியை போய் பார்க்க முடியுமா? ரொம்ப பயந்து இருக்கிறாள். ஆறுமுகம் மணி பார்த்தார். இரவு பத்தரை. சரி இப்போ போறேன். கார்த்திக்: உங்க வீட்டு வாசலில் கொஞ்சம் கார்ட்ஸ் இருப்பாங்க. கொஞ்சம் பத்திரமா இருங்க என்று போனை வைத்தான். ஆறுமுகம் கார்த்திக்கின் ஏற்பாட்டில் கொஞ்சம் நெகிழ்ந்து போனார். சாந்தாவை அழைத்து கொண்டு நந்தினியை பார்க்க கிளம்பினார். கார்த்திக் வாசுவிடம் உங்க வீட்டில் தகவல் சொல்லிடு வேணியை பத்தி கவலைப்பட போறாங்க. வாசு சரி சார் என்று பிரின்சிபல் அறையை விட்டு வெளியே வந்தான். மினிஸ்டர் மகள் திமிராக வந்தாள். என்னை யாருன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்களை எல்லாம் சுட்டு பொசுக்கிடுவேன். ஒரு மினிஸ்டர் பொண்ணையே கடத்தறீங்க என்று கத்தி தன் முன் நிற்கும் அப்பாவை பார்த்து திறந்த வாயை மூட மறந்தார். மினிஸ்டர்: அடச்ச கம்முனு கெட. என்ன எழவ பண்ணி தொலைச்ச? மூடிட்டு வந்தோமா வந்த வேலையை பார்த்தோமா போனோமான்னு இல்லாம என்று கன்னம் கன்னமாக அறைந்தான். அப்பா ஏன்பா என்ன திட்டுறீங்க? மினிஸ்டர் மாப்பிள்ளை அவள் தலைமுடியை பிடித்து இழுத்து ஏய் திருட்டு மூதேவி அந்த பிரேஸ்லெட்டை என்ன பண்ணி தொலைச்ச? மாமா நீங்க கூடவா? எந்த பிரேஸ்லெட்? மினிஸ்டர் மாப்பிள்ளை அவளை குனிய வச்சு முதுகில் முழங்கையால் ஊன்றி இன்னுமா நடிக்கிற? அவள் மூளையில் சுளீர் என்ற வலியுடன் வலிக்குது அடிக்காதீங்க பின்னாடி இருக்கிற கிணத்துல போட்டுட்டேன். லெனின் மோட்டார் ஏற்பாடு செய்து தண்ணீர் சேர்ந்துங்க. அடுத்த ஒரு மணி நேரத்தில் பிரேஸ்லெட் கிடைத்தது. கார்த்திக் கையில் ஒப்படைத்தனர். கார்த்திக் நிம்மதியானான். கார்த்திக்: அந்த அஞ்சு ஏக்கர் எழுதி கொடுத்த இல்ல அதை ஒரு ஏழை விவசாயிகிட்டேர்ந்து ஏமாத்தி பிடுங்கிட்டான்னு காலையில அந்த மினிஸ்டர் மேல புகார் கொடுத்துடு. பத்திரம் எல்லாம் பக்காவா இருக்கணும். அப்புறம் அவன் வீட்டில் ரெய்டு, கள்ளப்பணம், கஞ்சா முடிஞ்சவரை எவ்வளவு பிரச்சனை உண்டோ அதை அவனுக்கு ஏற்பாடு பண்ணிடு. அந்த பொண்ணை ஆப்பிரிக்கா ரெட்லைட் ஏரியாவுக்கு அனுப்பிடு. அவனோட.
மாப்பிள்ளை இடம் பிரிச்சு போட்டது எல்லாம் பொறம்போக்குன்னு ஊர் மக்கள் சார்பா புகார் கொடுத்துடு. அந்த குடும்பத்தில் வேறு யாரும் பாக்கி இருக்கக் கூடாது. கேட்டுக் கொண்டிருந்த லெனின் ஏன் அந்த வேலையை உன்னோட ஆளை விட்டு செய்யேன்? கார்த்திக் எனக்கு பிரச்சனை ஏற்பட்டது உன்னோட நிர்வாகத்தில் இருக்கும் காலேஜில். என்ன பண்ண சொல்லற? லெனின் சரி செய்து தொலைக்கிறேன். எல்லாம் என்னோட தலையெழுத்து. கார்த்திக் வேலையெல்லாம் பக்காவா முடிச்சிட்டேனா நம்ம புரொடக்ஷன்ல அடுத்த படம் பண்ணிடலாம். டைரக்டர் நீயே முடிவு பண்ணிக்கோ. காஸ்டியூம் டிசைனர் யாருன்னு நான் சொல்லறேன். ஹரிஸ் வந்து அண்ணா நான் கிளம்புறேன். கார்த்திக் நீ உன்னோட அப்பனை நம்பிட்டு இருந்தா உனக்கு வயசாகிடும். அந்த ஆள் புது புது பொண்ணா பார்த்து டூயட் பாடிக்கிட்டே இருப்பார். சுத்த வேஸ்ட். நம்ம கம்பெனிக்கு போ. நல்ல கதையும் டைரக்டர் நான் ஏற்பாடு பண்ணறேன். டேய் லெனின் ஏதாவது நல்ல மூளைக்கார டைரக்டர் புது ஆள் இருந்தா சொல்லு. அவனுக்கு எல்லாம் பெஸ்டா இருக்கணும்டா. ஹரிஸ் கார்த்திக்கை கட்டிக்கொண்டு thanks அண்ணா. கார்த்திக் படிப்பு முக்கியம். கடைசி வருஷம் நல்லபடியா முடி. ஹரிஸ் சரிண்ணா. கார்த்திக் கிளம்பு. ரொம்ப நேரம் தூக்கம் விழிக்காதே. ஹரிஸ் கிளம்பினான். லெனின் டேய் அவனை பார்த்தால் விளக்கெண்ண மாதிரி இருக்கான். அவன் எப்படிடா ஹீரோவா மக்கள் பார்ப்பாங்க? கார்த்திக் உன்னோட மொகரைய முதல் படத்தில் பார்த்துட்டு சொல்லு. லெனின் அது இன்னும் மோசமா இல்ல இருக்கும். கார்த்திக் சின்ன வயசுலேருந்து கூடவே எனக்கு நல்லது கெட்டது எல்லாம் பார்த்துக்கிறது பிரியா தான். அவளே இவனை மகனா ஏத்துக்கிட்டா. சரி நான் கிளம்புறேன். விடியறதுக்குள்ள அவளோட கையில் இந்த பிரேஸ்லெட் இருக்கணும். இல்லேனா ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவா. லெனின் எனக்கு கூட எப்படா இந்த மூணு வருஷம் முடியும்னு இருக்கு. கார்த்திக் ஏண்டா? லெனின் முதல்ல உன்னோட பொண்டாட்டியை வெளியே அனுப்பிட்டாதான் என்னால நிம்மதியா தூங்க முடியும். பிரின்சிபலை பார்த்து ஏன் மேடம் இந்த பொண்ணுக்கு மட்டும் ஒரே வருடத்தில் முடிச்சிட முடியாதா? பிரின்சிபால் இல்லை சார். லெனின் சட்டத்தில் இடமில்லையா? கார்த்திக் முதல்ல எல்லாம் கிளம்புங்க. உங்களை பத்திரமா வீட்டில் விட வேண்டியது என்னோட பொறுப்பு. வாசு வாசு ஏற்பாடு பண்ணிட்டேன் சார். கார்த்திக் வீட்டை அடைந்தான். நந்தினி அழுது களைத்து பாட்டியின் மடியில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தாள். கார்த்திக் மெல்ல சென்று நந்தினியின் கையில் அந்த பிரேஸ்லெட் மாட்டி விட்டதும் தான் நிம்மதியானான். சாந்தா நந்தினியை ஒழுங்காக படுக்க வைத்துவிட்டு அவள் அறையை விட்டு வெளியே வந்தாள். சாந்தா கார்த்திக் நந்தினி கையில் இருப்பது வெறும் பிரேஸ்லெட் மட்டுமில்லை. கார்த்திக் என்னம்மா சொல்லுறீங்க? சாந்தா நான் குமணனை போலீசில் பிடித்து கொடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட மூணு வருடம் கேஸ் நடந்தது. அந்த மூணு வருடத்தில் சில கூடுதல் விவரங்களை சேகரிக்க முடிந்தது. அந்த விவரப்படி பார்த்தால் குமணன் ஒரு அடியாள் ஒரு பெரிய ஆளால் ஏவப்பட்டவன் மட்டுமே. முக்கிய குற்றவாளி இல்லை. அதற்கான ஆதாரங்களை திரட்டி ஒரு சிப்பில் ரெக்கார்ட் செய்து அதை பிரேஸ்லெட் மாதிரி செய்து நந்தினி கையில் மாட்டி விட்டுட்டேன். அதை தவிர சில மருந்து மருத்துவ ஆராய்ச்சி குறிப்புகளும் அதில் இருக்கிறது. கார்த்திக் ஐயையோ இது தண்ணீரில் கிட்டத்தட்ட பல மணி நேரம் ஊறி இருந்ததே அதனால எதுவும் ஆகாது தானே? சாந்தா ஆகாது. இது போலவே இன்னொரு பிரேஸ்லெட் செய்து அவகிட்ட கொடுத்துட்டு இதை லேபுக்கு அனுப்பி பார்க்கலாம். ஆனால் இந்த விஷயங்கள் கொஞ்சம் கூட வெளியே கசிஞ்சிடக் கூடாது. நந்தினிக்கும் எனக்கும் ஆபத்து. கார்த்திக் நான் பார்த்துக்கறேன் அம்மா. சாந்தா சரி போய் தூங்கு. அந்த பொண்ணு காலையில் எழுந்து என்ன கலாட்டா பண்ண போறாளோ. கார்த்திக் அவனுடைய அறைக்கு சென்றான். மரகதம் நந்தினியை கட்டிக்கொண்டு படுத்துக் கொண்டாள். நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கறேன். மறுநாள் காலையில் மரகதத்திற்கு போன் வந்தது. என்னப்பா விட்டுட்டு போயிட்ட? ஒரு பக்கம் நீ செய்தது சரிதான். ஆனா என்னோட பக்கம் இருக்கும் நியாயத்தை பார்த்தியா? மரகதம் உங்க நியாயத்தை கோர்ட்டுல சொல்லுங்க. முருகன் எப்படி சொல்ல முடியும்? நீ என்னோட படுக்கவே இல்லேன்னு எப்படி சொல்லட்டும்? என்னோட தேவைக்கு நீ ஒத்துழைக்கலேன்னு எப்படி சொல்லட்டும்? கல்யாணம் செய்தது முதல் நீ வியாதிக்காரி. உன்னோட படுத்து எழுந்தா உயிரோட இருக்கியான்னு பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? வெளியே தேடி போனேன். என்ன தப்பு சொல்லு? மரகதம் ஏன் இப்படி அநியாயமா பேசுறீங்க? முருகன் எதுடி அநியாயம்? புருஷன் கூட படுக்காம பட்டினி போட்டியே அது நியாயமா? பொழுதன்னைக்கும் படுக்கையிலே இருந்த அது நியாயமா? ஏன் எனக்கு சத்தம் போட்டு பேச தெரியாதா? இல்ல இதெல்லாம் வெளியே சொல்ல எனக்கு கூச்சமா பயமா? மரகதம் எதுக்கு இப்போ கூப்பிட்டீங்க? அதை மட்டும் பேசுங்க. முருகன் இதோ பாரு டார்லிங், நாம சேர்ந்து இருக்கலாம். அவளோட படுத்துக்கிறேன். உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன். ஆனா மற்றபடி எல்லாம் உனக்கு செய்யறேன். அன்பா பேசுறேன். நீ கேட்கறத வாங்கி கொடுக்கறேன். நீ ஆசைப்படுவியே சாயந்தரம் கொஞ்ச தூரம் என்னோட கை பிடிச்சிட்டு நடக்கணும்னு செய்யறேன். உன்னை என்னோட கைமேல் படுக்க வச்சு கட்டி பிடிச்சிட்டு தூங்குறேன். கேஸ் வாபஸ் வாங்கிடு. மரகதம் கண்ணீர் விட்டாள். சென் போனை வாங்கி நீ என்னவெல்லாம் பண்ணணுமோ அதை உன்னோட வப்பாட்டிக்கு பண்ணு. இவ எந்த கேள்வியும் கேட்க மாட்டாள். முருகன் யாருடா நீ? ஓ என்னை விட்டு போனதுமே உன்னை சேர்த்துக்கிட்டாளா? செம பாஸ்ட். இந்த வயசுல இவ்வளவு வியாதியோட இப்படி ஆள் மாத்திக்கிட்டு இருக்காளே. இன்னும் வயசுல எல்லாம் எனக்கு தெரியாம என்னவெல்லாம் பண்ணியிருப்பா. சபாஸ். சென் அவ்வளவு சந்தேகப்பட்டு இவளோட வாழ வேண்டாம். உனக்கு தான் ஏற்கனவே ஜோடி இருக்கு இல்ல? உத்தமனாட்டம் பேசாத. போனை வை, கோர்ட்டில் பார்த்துக்கலாம். பெத்த குழந்தையை கொன்னுட்டு பேசுறான் பேச்சு. போனை கட் செய்து தூக்கி எறிந்தார். மரகதம் அழுது கொண்டிருந்தாள். சென் மரகதம் அருகே சென்று மாயா அழாதேம்மா. மரகதம் கண்ணை துடைத்து கொண்டு வெறுப்புடன் நீ எதுக்கு இங்கே வந்த? சென் மனமெல்லாம் துக்கத்துடன் சூப் எடுத்துட்டு வந்தேன் உனக்கு. மரகதம் வச்சுட்டு போ. சென் மாயா. மரகதம் ஓடிச் சென்று தன்னுடைய அறைக்கதவை அறைந்து சாத்தினாள். சென் மனபாரத்துடன் அவள் அறைக்கதவை பார்த்துவிட்டு வாசல் பக்கம் போனார். மாறன் அந்த நெருப்பில் எல்லாமே எரிஞ்சு போச்சுன்னா பரவாயில்லை. ஆனா அவ கையில் ஏதும் ஆதாரம் வச்சிருந்தா என்று சாந்தாவை பற்றிய யோசனையில் குறுக்கும் நெடுக்கும் நடந்து கொண்டிருக்க அந்த நேரம் முருகனின் போன் வந்தது. என்னடா முருகா, நந்தினி மேட்டருக்கு தயாராகிட்டியா? சார் அந்த நந்தினி எங்க கம்பெனிக்கு வரவேண்டிய துணிகளை எல்லாம் விவேக் எக்ஸ்போர்ட்டுக்கு மாற்றி விட்டுட்டா. யோவ் இது ஒரு விஷயமா? புதுசா வாங்கிக்க வேண்டியது தானே? சார் தயார் செய்த இன்னும் நாற்பத்தைந்து நாட்கள் ஆகிடும் சார்.
அந்த துணி உனக்காக தயார் செய்ததுதானே? எப்படி சப்ளையர் வேற கம்பெனிக்கு மாற்றிவிட்டான்? சப்ளையர் எங்களுக்குதான் அனுப்பியிருக்கான். இவங்க புக்கிங் ஆபீஸ்லேர்ந்து அவங்களுக்கு வந்த துணிகளோடு பேக்கிங் கலந்து போயிட்டதா சொல்லறாங்க. புக்கிங் ஆபீஸ்ல சொல்லி அவங்க கிட்டேர்ந்து வாங்கித்தர சொல்ல வேண்டியதுதானே? விவேக் எக்ஸ்போர்ட் தவறான கூட்ஸ் அனுப்பிட்டதா புக்கிங் ஆபீஸ் மேல சப்ளையர் மேல கேஸ் போட்டுட்டாங்க. மாறன் கோபமானான். சும்மா கூட கூட பேசிட்டு இருக்க. உன்னோட பிரச்சனைக்கு நான் என்னடா பண்ணட்டும்? ஆர்டர் எல்லாமே உங்களுடையது. வாட்? எனக்கு நேரத்துல டிரஸ் கிடைக்கலன்னா நீ முடிஞ்ச. சும்மா விடமாட்டேன்டா. உன்னை நம்பி முக்கியமான ஆர்டர் கொடுத்தேன் பாரு. செத்த நீ சொருகிடுவேன் என்று கத்தி போனை வைத்தான். வேலைக்கு ஆகாதவனை நம்பி வேலை செய்தால் இப்படித்தான் தினப்படி டென்ஷன். இப்போ இந்த துணிகளை எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கு என்ன பதில் சொல்லட்டும்? விவேக் அடுத்து உன்னோட பிளான் என்ன? நந்தினி இனிமே தொடர் அட்டாக்தான். அம்மாவோட ஐம்பத்து ஐம்பது சதவிகிதம் ஷேர் என்னிடம் இருக்கிறது. முருகனிடம் இருக்கும் ஷேர் எப்படி வாங்குவது என்பது யோசிக்க வேண்டிய விஷயம். முருகன் விவேக் முருகன் தன்னுடைய பேரில் ஷேர் வச்சிருந்தா வாங்கிடலாம். ஆனா தன்னுடைய மகன் மகள் பெயரில் பிரிச்சு எழுதி வச்சிருந்தா? நந்தினி அப்படியா? அதுவும் அம்மாவோட முதல்தானே? விவேக் நான் உழைச்சிருக்கேன்னு சொல்லுவான். நந்தினி ம் பாயிண்ட் சரி. இதுக்கு ஒரு தீர்வு ஏற்பாடு பண்ணறேன். விவேக் என்னுடைய மருமகள் புத்திசாலிதான். நந்தினி போங்க அங்கிள். விவேக் அசோக் ஊருக்கு போனதிலிருந்து உன்னோட புராணம்தான். எப்படி இருந்த பையனை இப்படி மாத்திட்ட. நந்தினி உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். நந்தினி கேளுங்க. விவேக் நான் கொஞ்சம் பேராசைக்காரன்தான். ஆனாலும் நியாயஸ்தன். அசோக்குக்கு கல்யாணமாகி விடோ. அதனால் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையாமா? நந்தினி இல்ல அங்கிள். அதை பத்தி ஒரு நொடி கூட நான் யோசிச்சது இல்லை. விவேக் ஆமாம் இன்னும் எனக்கு ஆச்சரியமான விஷயம். அவனுக்கு ஹெலிகாப்டர் ஓட்டத் தெரியும்னு உனக்கு எப்படி தெரியும்? நந்தினி எப்படியோ தெரியும். விவேக் எனக்கென்னவோ அசோக்கை பத்தி நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கேன்னு தோணுது. அதனாலதான் அவனை பார்த்த உடனே ஏத்துக்கிட்ட. இது ஒரு முன் ஜன்ம தொடர்பா கூட இருக்கலாம். நந்தினி ஆமாம் என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டு விவேக் எக்ஸ்போர்ட் விட்டு வெளியே சென்றவள் தன்னுடைய போனை எடுத்து ஒரு மெசேஜ் அனுப்பிவிட்டு காலேஜ் கிளம்பினாள். காலேஜில் வேணி ஆனாலும் உங்க மாமா பண்ணுன அலப்பறை எல்லாம் தெரியுமா? ராத்திரியோட ராத்திரியா அந்த பொண்ணை கண்டுபிடிச்சு அவ தூக்கி போட்டதா சொன்ன கிணத்து தண்ணீரை எல்லாம் வடிச்சு அந்த பிரேஸ்லெட்டை கொண்டு வந்து உன்னோட கையில் மாட்டியிருக்காரு. நந்தினி சிரித்தாள். தன்னுடைய கையில் இருந்த பிரேஸ்லெட்டை முத்தமிட்டாள். அவர்தான் உலகத்திலேயே பெஸ்ட். எனக்காக என்னவும் செய்வார்.
வேணி உண்மைதான். இந்த மாதிரி ஆள் கிடைப்பது ரொம்ப அபூர்வம். நந்தினி ஆமா அவருக்கு உலகத்திலேயே பெஸ்ட் பொண்டாட்டி அமையணும். உலகத்திலேயே பெஸ்ட் சந்தோஷம் எல்லாம் அவருக்கு கிடைக்கணும். ரொம்ப நிம்மதியா தினமும் சிரிச்சிட்டே இருக்கணும். உனக்கு தெரியுமா அவர் சிரிச்சா அப்படியே கடவுள் மடியில் உட்கார்ந்து இருப்பது போல இருக்கும். சுத்தி இருப்பவர்களை எல்லோருக்கும் சந்தோஷமா நிம்மதியா இருக்கும். வேணி ஏய் ஓவரா புகழ்ற. என்ன அவரை லவ் பண்ணுறியா? நந்தினி அசோக் முகம் நினைவுக்கு வர என்னோட அசோக் நான் நிம்மதியான வாழ்க்கை அவ்வளவுதான் என்னுடைய ஆசை என்று நினைத்து கொண்டவள் ஆ ஆ அந்த கொடுப்பினை யாருக்கு இருக்கோ? கல்லூரி நண்பிகள் இருவரும் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்துவிட்டு வேணி சரி இப்ப என்ன புரோகிராம்? நந்தினி ஒரு ஒரு ஜந்து என்னை தேடிட்டு வரும். அது கூட கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு கிளாஸ் போயிடுவேன். வேணி அப்போ சாயந்தரம் பைக்கில் போகலாமா? நந்தினி டீல். மூலைக்கடையில் சோமாஸ். வேணி ஓகே ரெடியா இரு விளையாட போயிடாதே என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள். நந்தினி பாய் என்று கை காட்டிவிட்டு வேறு யாருக்கோ காத்திருந்தாள். அல்லி மூச்சிரைக்க நந்தினி அருகே வந்து நொண்டிக் கொண்டே நின்றாள். அல்லி எப்போ எடுத்த? நந்தினி எதை? அல்லி ம் வீடியோ. நந்தினி உன்னோட உடம்பில் ஒட்டு துணி இல்லாமல் இருப்பது முதல் அன்னைக்கு டின்னர் நைட் காரில் கசமுசா நடந்தது வரை எல்லாம் என்னிடம் வீடியோவா இருக்கு. அதனால ஞாபகம் இல்லை. அல்லி எதுக்கு வீடியோ எடுத்து வச்சிருக்க? நந்தினி சும்மா போரடிச்சது. என்னை கொஞ்சம் முறையேன் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இன்டர்நெட் சூடேறும் என்றாள் கையை தேய்த்து கொண்டு. அல்லி ப்ளீஸ் நந்தினி எதுவும் பண்ணிடாதே. ஆனந்துக்கு ரொம்ப கேவலமா போயிடும். அவரை நான் ரொம்ப காதலிக்கிறேன். என்னுடைய ட்ரெஸ் இல்லாத வீடியோ பார்த்தா அவருக்கு ரொம்ப சங்கடமா போயிடும். நந்தினி அட லூசே அங்கு நடந்ததை லீக் செய்தால் ஆனந்தை விட உனக்கு தான் அசிங்கமா போயிடும். வீடியோ இருக்குன்னு பேரு தான். ஆனா நான் பார்க்கவே இல்லை. இதை போய் பார்ப்பார்களா? இதை எப்படி இந்த மரமண்டைக்கு புரிகிற மாதிரி சொல்வது? எதுவும் என்னோட கையில் இல்லை. என்னோட மூட் எப்படி இருக்கோ அப்படிதான். அல்லி நீ செய்தது தப்புன்னு தோணல? அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல எனக்கு ட்ரெஸ் மாற்றியதை வீடியோ எடுத்து வச்சிருக்கியே. நந்தினி ஆனா நானே இன்னும் பார்க்கலை. முதல் ஆள் பார்த்தது நீ தான். அதனால உன்னோட உடம்பில் இருக்கும் எந்த குற்றமும் எனக்கு தெரியாது. அல்லி நந்தினி. நந்தினி கோபப்படுற மாதிரி இருக்கு. அல்லி இல்லை ப்ளீஸ் கோபப்பட மாட்டேன். டெலீட் பண்ணிடு ப்ளீஸ். நந்தினி அப்படியா யோசிச்சு சொல்லறேன். இப்போ கிளாஸுக்கு டைம் ஆச்சு. நீ கொஞ்ச நேரம் சோகமா அழுதுட்டு போ. நான் வேணும்னா கிளாஸ்ல உனக்காக பெர்மிஷன் சொல்லிடறேன் என்று கிளம்பினாள். அல்லி மனதுக்குள் பொறுமினாள். நந்தினி துள்ளிக் கொண்டே கிளாஸ் சென்று அமர்ந்தாள். உணவு இடைவேளையில் அல்லி நந்தினி ப்ளீஸ் எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு. டெலீட் பண்ணிடேன் கெஞ்சி கேட்டுக்கிறேன். நந்தினி என்கிட்ட யார் கெஞ்சினாலும் பிடிக்காது. அதனால அதெல்லாம் வேண்டாம். எனக்கு கொஞ்சம் மூட் அவுட்டா இருக்கு. ஒரு காஃபி வாங்கிட்டு வரியா? அல்லி நீ என்ன சொன்னாலும் செய்கிறேன். வீடியோ மட்டும் டெலீட் பண்ணிடேன். நந்தினி காஃபி கேட்டேன். அல்லி இதோ போறேன் என்று.
கிளம்பியவள் சிறிது நேரத்தில் காபியுடன் வந்து நின்றாள். நந்தினி சாரி எனக்கு காபி குடிக்கிற மூடு இல்ல நீயே குடி. அல்லி தயங்கினாள். நந்தினி என்ன ஏதாவது கலந்து எடுத்துட்டு வந்தியா? அல்லி கோபத்தில் அவளுடைய காபியில் எச்சில் துப்பி எடுத்து வந்ததை நினைத்து அருவருத்தாள். இருந்தாலும் பரவாயில்லை தன்னுடையது தானே என்று நினைத்துக் கொண்டு குடித்தாள். நந்தினி இனிமே எனக்கு எதுவும் வாங்கிட்டு வரும்போது எச்சில் துப்பி எடுத்துட்டு வராத என்று எழுந்து நடந்தாள். அல்லி நந்தினி ப்ளீஸ் ரெடி பண்ணிடேன். நந்தினி சரி ஒன்னு பண்ணலாம். நான் கொஞ்சம் பே பேப்பர்ஸ் தருகிறேன். அதில் வீட்டில் இருக்கும் எல்லோருடைய கையெழுத்தும் வாங்கிட்டு வரணும். இல்லேனா ஆனந்துக்கு முதல்ல அனுப்புவேன். அவனோட போன் நம்பர் என்று யோசித்தவளிடம் அல்லி வாங்கிட்டு வருகிறேன் மிஸ் அப்பா பாட்டி தம்பி. நந்தினி நீ கூட கையெழுத்து போடணுமா? அல்லி சரி சரி ஆனா முழு வீடியோ என்னிடம் ஒப்படைச்சிடணும். நந்தி நந்தினி ஓகே நாளைக்கு காலையில் பென்டிரைவ் உன்னிடம் இருக்கும். ஆனா என்னிடம் கையெழுத்து போட்ட பேப்பர் இருக்கணும். அல்லி சரியென்று நந்தினியிடம் பேப்பர் வாங்கி கொண்டு சென்றாள். கார்த்திக் என்ன குட்டிக்கு ஒரே யோசனை என்று அவள் தலையை தட்டி அருகே அமர்ந்தான். நந்தினி ம் தலையை தட்டாத மாமா என்று நகங்களை கடித்து கொண்டிருந்தாள். கார்த்திக் அவளுடைய கையை பிடுங்கி. இனியும் கடிச்சா ரத்தம் வந்துடும். பாதி விரல் காணாமல் போயிடும். நந்தினி போ மாமா உனக்கு இன்னைக்கு வேலை இல்லையா எதுக்கு சீக்கிரம் வந்துட்ட? கார்த்திக் அடிப்பாவி இன்னும் கொஞ்ச நாள் போனா வீட்டுக்கு ஏன் வந்தேன்னு கேட்ப போல இருக்கு. நந்தினி ஐயோ. கார்த்திக் சரி நான் ஒரு வாரம் வெளியூர் பயணம். என்னுடைய தொந்தரவு இல்லாம நிம்மதியா இருக்கலாம். நந்தினி ஒரு வாரமா? கார்த்திக் ஏன்? நந்தினி டூ டேஸ். கார்த்திக் சரி அஞ்சு நாள். நந்தினி நோ நாலு நாள். இல்ல இல்ல. கார்த்திக் இடைமறித்து நாலு நாள் ஓகே. நந்தினி அம்மாவும் கொஞ்சம் வெளியூர் போறாங்க. கம்பெனிக்கு ஆர்டர் பிடிக்கணும் இல்ல. நான் மட்டும் தனியே போர். கார்த்திக் அக்கா எங்க போறாங்க? மரகதம் சூரத் தான் ஒரு நாலு நாள். அங்க என்னோட ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்க கூட இருந்து கொஞ்சம் ஆர்டர்ஸ் எல்லாம் பேசிட்டு வரலான்னு. நானும் பிசினஸ் மார்க்கெட் பார்த்து ரொம்ப நாளாச்சு. திடீர்னு கம்பெனி நம்மகிட்ட வரும்போது நிர்வாகத்தில் திணறக்கூடாது இல்லையா? கார்த்திக் நந்தினியை தனியா விட்டுட்டு போறீங்களா? என்னிடம் முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? விஜய் வர சொல்றேன். கார்ட்ஸ் மேடம் கூட இன்னும் ரெண்டு பேர் இருங்க. நந்தினி ஐயோ மாமா என்னை என்னவோ சின்ன குழந்தையை பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்க சொல்றீங்க. நானே என்னை பத்திரமா பார்த்துக்குவேன். கார்த்திக் சட்டப். நந்தினி வாயை மூடிக்கொண்டாள். கார்த்திக் தேவையான ஏற்பாடு எல்லாம் செய்துவிட்டு கிளம்பினான். மூஞ்சியை தூக்காதே நான் போன் பண்ணறேன். நந்தினி சரி. கார்த்திக் கொஞ்சம் சிரியேன். நந்தினி சிரித்து அவனை வழியனுப்பினாள். மரகதம் சூரத் சென்றாலும் சென் அவளுடைய பாதுகாப்பிற்கு எல்லாம் ஏற்பாடு செய்துதான் இருந்தார். மாறன் இதோ பாரு நாலு நாள் கார்த்திக் ஊரில் இல்லை. உன்னோட பொண்டாட்டியை தூக்கு. அவளை வச்சு மிரட்டி நந்தினியை என்னோட பேரனுக்கு கல்யாணம் செய்து வச்சிடலாம். முருகன் இந்த கல்யாணத்துக்காக மரகதத்தை கடத்தி நந்தினியை கட்டாயப்படுத்தி செய்யணுமா? மாறன் என்னை கேள்வி கேட்காத சொன்னதை செய்.
அடுத்த நாள் அல்லியிடமிருந்து காகிதங்கள் கையெழுத்தாகி வந்தது. காலேஜ் டூருக்கு அழைத்துச் செல்ல சம்மதம் வேண்டி அம்மா அப்பா கையெழுத்து வேண்டும் என்று சொல்லி கையெழுத்து வாங்கினாள். இப்போ என்னோட வேடியோ வீடியோ? நந்தினி இந்தா. அல்லி நீ எதுவும் காப்பி எடுத்து வைக்க வைக்கவில்லை தானே? நந்தினி சத்தியமா இல்ல. அல்லி நந்தினி நீட்டியதை வாங்கிக் கொண்டு பறந்தாள். நந்தினி அந்த காகிதத்தை எல்லாம் லாயரிடம் ஒப்படைத்து விட்டு வீட்டுக்கு வந்தாள். இரவு தூக்கம் வராமல் புரண்டு படுத்திருக்க போனை கையில் எடுத்தாள். எஸ் டார்லிங், என்ன இன்னைக்கு இந்த நேரத்தில் பேசுற? நந்தினி வீட்டில் எல்லோரும் என்னை தனியா விட்டுட்டு ஊருக்கு போயிட்டாங்க. அசோக் அப்போ நல்லா சாப்பிட்டு தூங்க வேண்டியது தானே? நந்தினி போர். அசோக் என்ன பண்ணணும்? நந்தினி என்கிட்ட பேசிட்டு இருங்க. அசோக் டேய் ஆபீஸ்ல வேலை இருக்குடா. நந்தினி போ, உனக்கு வேலை தான் முக்கியம். அசோக் சலிப்பாக சரி என்ன பண்ணணும் சொல்லு. நந்தினி எனக்கு கதை சொல்லுங்க. அசோக் கொஞ்சம் கோபமாக கதை எனக்கு தெரியாது. நந்தினி அப்போ பாட்டு பாடுங்க. அசோக் அசோக் சங்கடத்துடன் காலையில பத்து மணி ஆபீஸ்ல இருக்கேன்டா. நந்தினி ம். அசோக் ஆபீஸ் உள்ளே நுழையும் பெண்ணை பார்த்து பிடிவாதம் பண்ணாதே யா லிண்டா ப்ளீஸ். நந்தினி யார் அந்த லிண்டா? அசோக் வேலை செய்யற பொண்ணுமா. நந்தினி அழகா இருப்பாளா? அசோக் நான் கூப்பிடுறேன் போனை வை என்று துண்டித்தான். நந்தினி சோகமாக போனை வைத்தாள். இரு எனக்கு போன் பண்ணுவதானே எடுக்க மாட்டேன் அந்த லிண்டா கூடவே இரு என்று போனை தள்ளி வைத்தாள். கார்த்திக் போன் செய்தான். ஹலோ. ம் உங்களுக்கு வேலை இல்லையா? கார்த்திக் உன்கிட்ட பேசுறதை விட பெரிய வேலை என்ன இருக்கு? குட்டிக்கு என்ன சோகம்? இன்னும் தூங்கலையா? நந்தினி எனக்கு இப்போ கதை சொல்லுங்க. கார்த்திக் எந்த மாதிரி கதை சொல்லட்டும்? மீட்டிங் இடையில் வாசுவிற்கு அவசரமாக கதை புத்தகங்கள் கேட்டு மெசேஜ் செய்தான். நந்தினி நல்ல கதையா சொல்லுங்க. ராஜா ராணி கதை சொன்னீங்க அவ்வளவுதான். கார்த்திக் குட்டிக்கு பிடிச்ச கதையா சொல்லறேன் என்று மீட்டிங் ஹாலில் மன்னிப்பு கேட்டு தனியாக வந்தான். இடையில் வாசு தன்னுடைய தங்கையிடம் ஹே என்ன கதை படிப்ப? உங்களை மாதிரி பொண்ணுங்களுக்கு எந்த மாதிரி கதை இருந்தா பிடிக்கும்? வேணி எதுக்கு? வாசு சிறிதும் தாமதப்படுத்தாமல் உன்னோட ஃப்ரெண்டுக்கு. வேணி கொஞ்சம் குறும்புத்தனமான யோசித்து ரொமான்டிக் நாவல் எல்லாம் போனில் வாசுவிற்கு அனுப்பினாள். வாசு உடனே அதை திறந்து கூட பார்க்காமல் கார்த்திக்கு அனுப்ப கார்த்திக் கம்ப்யூட்டரில் நாவல்கள் தோன்றியது. கார்த்திக் ஒன்றை திறந்து படிக்க ஆரம்பித்தான். ரொம்ப அழகான காதல் கதையாக இருந்தது. ஆர்வமாக படிக்க ஆரம்பித்தவன் அவன் அவளை அறைக்கு அழைத்து சென்று இடையில் ஒரு கை வைத்து பின்தலையை அழுத்தி ஒரு கையால் பிடித்து கொண்டு முத்தமிட்டான்.
அவள் உதட்டை கடித்து அப்படியே நிறுத்தினான். நந்தினி மாமா மாமா அடுத்து என்ன ஆச்சு? செமையா இருக்கு. கார்த்திக் அடச்சீ இந்த மாதிரி கதைகளா படிக்கிறார்கள்? இந்த பிசாசு ஆர்வமா கேக்குது பாரு. கரண்ட் போச்சு. நந்தினி அடச்ச நான் சொல்றேன் பாரு. அப்படியே அவள் வாயை திறந்து அவன் நாக்கை அவள் வாய்க்குள் விட்டு அவளை ருசித்து இடையிலிருந்த கையை அவள் உடைக்குள் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக. கார்த்திக் சட்டப். நந்தினி கதைன்னா இப்படி இருக்கணும். கரண்ட் கட்டாச்சாம். நல்ல சாமியார் எழுதிய கதையா இருக்கும் போல இருக்கு என்று சிரித்தாள். கார்த்திக் இந்த கால பொண்ணுங்க ரொம்ப கெட்டு போச்சு. அதுவும் நீ இருக்க பாரு. வீட்டுக்கு வந்ததும் உனக்கு இருக்கு இம்போசிஷன். நந்தினி அப்படியே நான் சொன்ன கதையை முந்நூறு வாட்டி எழுதட்டுமா? கார்த்திக் அடி விழும். நந்தினி ஐயோ வலிக்குதே கட்டு என்று போனை வைத்து வயிற்றை பிடித்து கொண்டு சிரித்தாள். மாமா நீ ரொம்ப ஓல்டு மேன். அதுக்கு மேல எனக்குன்னு ஒன்று இருக்கு பாரு என்று சிரித்து கொண்டே தூங்கி போனாள். கார்த்திக் வாசுவிற்கு போன் செய்தான். என்ன சார் இந்த நேரத்துல? நான் உன்னிடம் என்ன கேட்டேன்? நல்ல கதை புத்தகமா கேட்டேன். நீ என்ன அனுப்பியிருக்க? சார் எல்லாம் தங்கச்சி அனுப்பியதுதான். இந்த கன்றாவியை தான் உன்னோட தங்கச்சி படிக்கிறாளா? இந்த கதையெல்லாம் ராத்திரியோட ராத்திரியா படிச்சு முடிக்கிற. வாசு அப்படி என்ன கதையில் இருக்கப் போகிறது என்று நினைத்தவன் படிக்க ஆரம்பித்து தனியாக எழுந்து சென்று மொட்டை மாடியில் படித்தவன் இருபது சிகரெட் ஊதி தள்ளினான். அந்த பனி இரவிலும் வியர்த்து வடிந்தான். இதையா வேணி படிக்கிறாள்? முதல்ல அவளுக்கு கல்யாணம் செய்து வச்சிடணும். வேணிக்கு தெரியாமல் அவள் ஜாதகத்தை எடுத்து தன்னுடைய ஆபீஸ் பையில் பையில் வைத்து கொண்டான். ஆனால் கார்த்திக்குக்கு நிதானம் தவறியது. நந்தினி கதையை நிறுத்திய இடத்திலிருந்து தொடர்ந்து சொன்னது திரும்ப திரும்ப நினைவுக்கு வந்தது. தன்னுடைய ஆபீஸ் கண்ணாடி முன் நின்று பதினாறாவது மாடியிலிருந்து கீழே பார்த்தான். சிரித்து கொண்டான். கைகள் இரண்டையும் தேய்த்து நீ சொன்னதை உனக்கு செய்கிறேன். அதுதான் உனக்கு தண்டனை. முருகன் சார் ரெண்டு நாளா ஃபாலோ பண்றேன். அவளை சுத்தி ஆட்கள் இருந்துட்டே இருக்காங்க. மாறன் முட்டாள் எல்லாமே நானே சொல்லி கொடுத்துட்டா உன்னோட மூளையை துவைச்சு காய வச்சிருக்கியா? சீக்கிரம் இன்னும் ரெண்டு நாள் தான் அங்கே இருப்பா. முருகன் சரி இன்னைக்குள்ள வேலையை முடிச்சிடுறேன். மாறன் போன் வைத்தான். என்னத்த முடிப்பியோ? நந்தினியை நெருங்கணும்னா மரகதம் என்னோட பிடியில் இருக்கணும். முருகன் யோசனையில் ரோட்டில் நடக்க மரகதம் அவள் விசிட் செய்த ஆபீஸ் விட்டு வெளியே வந்தாள். டார்லிங். மரகதம் திரும்பி முருகனை பார்த்து என்ன இவன் இங்கே இருக்கிறான் என்று நினைத்து கொண்டே திரும்ப நடந்தாள். முருகன் நானும் பிசினஸ் விஷயமா வந்தேன். நம்ம கஸ்டமர் சொன்னாங்க நீயும் வந்திருக்கிறதா. மரகதம் எதுவும் பேசாமல் போக முருகன் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசலாமா? மரகதம் என்ன பேசணும்? முருகன் சும்மா மனசுல பட்டதை பேசிட்டு விலகிடுறேன். மரகதம் சுற்றி பார்த்தாள். ரோடு மக்கள் நடமாட்டம் நிறைந்த பகுதி. தன்னுடன் வேறு கார்ட்ஸ் இருக்கிறார்கள். என்ன நடந்துவிடும் என்று நினைத்து சொல்லுங்க. முருகன் அதோ அங்கே ஒரு காபி சாப்பிடலாமா? மரகதம் இல்லை சொல்ல வேண்டியதை இங்கேயே சொல்லுங்க.
முருகன் சரி இந்த பெஞ்சில் உட்கார்ந்துக்கோ நான் போய் உனக்கு பிடிச்ச மாதிரி காபி வாங்கிட்டு வந்துடறேன் என்று அவளிடம் பதில் எதிர்பாராமல் ஓடினான். மரகதம் அமைதியாக அமர்ந்தாள். முருகன் சில போன் செய்து தயாராக இருக்க வைத்து விட்டு காபி என்று அவள் கையில் கொடுத்தான். அதை வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக குடித்துக் கொண்டே சொல்லுங்க எனக்கு வேற வேலை இருக்கு. முருகன் உன்னோட வேலையை நான் தடக்க மாட்டேன். கடைசியா சொல்லு என்னை மன்னிக்க மாட்டியா? மரகதம் இல்லை இப்போ நான் கிளம்பலாமா? கார் எடுத்துட்டு வாங்க என்று ஒருவனிடம் சொல்ல அவன் கார் எடுக்க நகர்ந்தான். முருகன் பணக்கார வாழ்க்கை போல என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்கையில் மரகதம் மயங்கி சரிந்தாள். முருகன் முன்னால் வந்த டாக்ஸி நிறுத்தி மரகதத்தை ஏற்றிக் கொண்டான். கார்டு காரில் ஏறியவனிடம் உங்க கார் எடுத்துட்டு வந்துடுங்க அவரை பின்னாடி சீட்டில் படுக்க வச்சிடறேன் என்று படுக்க வைத்து விட்டு முன் சீட்டில் ஏறி உட்கார்ந்தான். கார்ட்ஸ் எங்க காரில் கூட்டிட்டு போறோம் என்று சொல்ல முருகன் டிரைவரிடம் சைகை காட்டினான். பின்னால் வந்த கார்ட்ஸ் தொடர முடியாதபடி மரகதத்தை ஏற்றிக் கொண்டு கார் பறந்தது.